ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், தவளையும் சுண்டலியும் அதனுடைய ஒரு சிறுகதையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்கு நடுவில் தவளையும் சுண்டலியும் சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது வாங்க நம்ம கதைக்குள்ளே போவோம். தவளையும் சுண்டலியும். அது ஒரு அழகிய குளம். அந்த குளத்திற்கு அருகில் ஒரு மரப்பொந்து ஒன்று இருந்தது. அந்த மரப்பொந்தில் சுண்டலி ஒன்று வசித்து வந்தது. அந்த சுண்டலிக்கு குளத்தில் வசித்த தவளையுடன் நட்பு ஏற்பட்டது. தினமும் அந்த சுண்டலி தவளையும் எலியும் சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் எலி தவளை நீரில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தது. உடனே எலி தவளையிடம், எனக்கு நீச்சல் கற்றுத்தருமா முடியுமா என்று கேட்டது. தவளையும், நாளை உனக்கு நான் நீச்சல் கற்றுத் தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் சுண்டலி நீச்சல் கற்றுத்தருவதற்காக கூறிய தவளை தன்னுடைய காலில் எலியின் காலுடன் சேர்த்து ஒரு கயிற்றினால் கட்டி கொண்டது. அப்பொழுது மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று இவைகளை பார்த்து தாக்க வந்தது. உடனே தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுண்டலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது. தண்ணீரில் மூழ்கிய சுண்டலி மூச்சு திணறி இறந்து போனது. அதன் உடல் மேலே மிதந்து போனது. அதனுடைய கால்கள் தவளையுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்த நிலையிலே இருந்தது. அந்த சமயம் தண்ணீரில் மீது சுண்டலி செத்து கிடந்ததை கன்ற கழுகு கீழ் நோக்கி வந்து அந்த எலியை கொத்தி கொண்டு உயரே பறந்தது. அதனுடன் சேர்ந்து கட்டப்பட்டிருந்த தவளையும் பருந்தின் பிடியில் சிக்கியது. இரண்டும் விருந்து என்ற சந்தோஷத்தில் பருந்தானது தவளையிடம் கொன்று தின்றது. நீதி: நாம் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொள்வதற்கு முன் அதற்கு அவர்கள் தகுதியானவர்களா என்று யோசிக்க வேண்டும். இல்லையெனில் தவளைக்கு நேர்ந்த கதிதான் நமக்கும் நேரிடும்.